மீகா புஸ்தகம், மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம். மீகா யெகோவாவை போன்றவன் யார்? யெகோவாவை போன்றவர் யார்? மீகாவின் அர்த்தம். ஏழு அதிகாரங்களும் நூற்றி அஞ்சு வசனங்களும் உள்ள இந்த மீகா புஸ்தகம் மிக அருமையான ஒரு புஸ்தகம். இந்த மீகா புஸ்தகத்திலே ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்திலே தடைகளை நீக்கி போடுகிறவர் அவருக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்களுக்கு முன்னிலே நடந்து போவார். சேனைகளின் கர்த்தர் இயேசுவே ஜெயபலமானவர். இயேசு முன்னே செல்கிறார், நாம் அவர் பின்னே செல்கிறோம். ஆகையினால் தான் இயேசு என் பின்னே வாங்கள் என்று சொன்னார். எனக்கு அருமையானவர்களே, இந்த புஸ்தகம் ஒரு வித்தியாசமான புஸ்தகம். இந்த புஸ்தகத்தை படிக்க படிக்க தேவன் உங்களுக்கு இன்னும் நல்ல தெளிவை தருவார். ஒரு தெளிவையும் ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கிற மீகா புஸ்தகம். நான்காம் அதிகாரம் அதனுடைய கடைசி வசனம் பதிமூணாவது வசனம், சீயோன் குமார்த்தியே நீ எழுந்து போர் போரடி. போரடி என்றால் இந்த நெல்லை அடிக்கிறார்களா, கோதுமையை அந்த அறுவடையின் சமயத்தில் அடிக்கிறார்களா, அது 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 போரடி. சீயோன் குமார்த்தி நீ அந்த அதோடு கூட நீ நீ என்ன செய், உன் குழம்புகளை உன் கொம்புகளை இரும்பும் உன் குழம்புகளை வெண்கலமாக்குவேன். நீ ஜனங்களை அநேக ஜாதிகளை நொறுக்கி போடுவாய். அவர்களை தேடி சேர்த்து நீ கர்த்தருக்கென்றும் அவருடைய ஆஸ்திக்கென்றும் பூமிக்கெல்லாம் ஆண்டவராயிருப்பதற்கென்று நியமிப்பாய். அப்படி என்றால் ஒரு நல்ல ஒரு பிரயாசம், ஒரு மிஷினரி பயணம், மிஷினரி ஊழியம், ஹார்ட் ஒர்க், இதையெல்லாம் ஆண்டவர் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, இந்த புஸ்தகத்திலே மிகவும் பிரபலமான ஒரு வசனம் என்னவென்றால் ஏழாம் அதிகாரம் பதினைஞ்சாவது வசனம். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போல உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன், அதிசயங்களை காண பண்ணுவேன், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்களை காண பண்ணுவேன். எகிப்து தேசத்திலிருந்து புறப்படும் போது எவ்வளவு அற்புதங்கள் நடந்தது, அற்புதத்துக்கு மேல் அற்புதம் நடந்தது. அதே போல அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்கிறார். அந்த கடைசி வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஏழாம் அதிகாரம் பத்தொன்பது, நான் திரும்ப அவர்கள் மேல் இறங்குவேன், இறங்குவார், நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டுவிட்டு அதை மறந்து விடுவார். இயேசுவின் அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம், இந்த நாலு பரிமாணத்திலும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஆழம் என்றால் அந்த சமுத்திரத்தின் ஆழமான பகுதியிலே அதை போட்டு விடுவார், அவர் மறந்து விடுவார், மன்னிக்கிறார், மறக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டுவிட்டு அவர்களுக்கு அதை மறந்து விடுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகினாலே இந்த மீகா புஸ்தகம் இந்த ஒரு வசனத்தின் மூலமாக மிக ஃபேமஸான வசனம், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இது ஒரு நல்ல ஒரு தீர்க்க தரிசன வசனம். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், கர்த்தருடைய வாய் சொல்லிற்று, கர்த்தருடைய வாய் சொல்லிற்று என்று சொல்லி இதில் அடிக்கடி இந்த புஸ்தகத்தில் வருகிறது. ஆகினாலே மீகா புஸ்தகத்தின் தேவன், மீகா புஸ்தகத்தின்